நல்லா வெந்திருக்கு. இந்த பருப்பும் வெந்திருக்குது. இப்போ இது வந்து எடுத்து ஆற வச்சுட்டு உதுத்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனை தண்ணியில், ஸ்பூனோட பின்பக்கத்தை தண்ணியில் நனைச்சி இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டாமல் வரும். இதை எடுத்து ஆற வச்சு கைனாலையும் உதிர்த்துக்கலாம். அல்லது நிறையா இருக்குது அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பினாலும் நல்லா உதிர்ந்துடும். அந்த வெந்த பருப்பை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் லேசாக ரெண்டு தரம் திருப்பினேன். அழகாக பூ போல் நல்லா உதிர்ந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பில் அதே ப்ரெஷர் பேனை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடித்தோடனே நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு.